தனுசு,
360 TV channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். dhanush rasiயில் பிறந்தவங்களுக்கு இந்த தமிழ் ஆனி மாதம் எப்படி இருக்கும், எப்படிப்பட்ட பொதுவான பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத தான் இப்போ சுருக்கமாக பார்க்குறோம். தனுசு அப்படின்னாலே நீங்கள் குரு பகவானுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவங்க உங்களுக்கு தெரியும். கோச்சாரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த குரு உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல இருக்கார். அவர் இந்த மாதம் முழுவதுமே ரோகிணி சந்திர பகவானுடைய நட்சத்திரத்தில் சஞ்சரிப்பார். இது ஒரு பக்கம் உங்களுக்கு நல்லது தான். 6ஆம் இடம் பெரும்பாலும் சக்ஸஸ், வெற்றி, இதை பற்றி மட்டும்தான் சொல்கிறது உண்டு. இந்த மாதத்தில் உங்களுடைய ஃபினான்ஷியல் பொசிஷன் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குற போது பரவாயில்ல, உங்கள் கையில் பணம், தனம், பொருள் இருப்பதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. யாருடைய பணத்தையாவது நீங்கள் ஹேண்டில் பண்ணுவீங்க, ரொட்டேஷன் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதத்தில் பெரிய விஷயம், நீங்கள் யார்கிட்டயாவது பணம் கடன் கேட்டிங்கன்னா கடன் கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறையவே உங்களுக்கு இந்த மாதத்தில் இருக்குது. ஸோ இந்த மாதம் முழுவதும் உங்களுடைய முயற்சிகள் அத்தனையுமே ஏதோ ஒரு விதத்தில் சக்ஸஸ்ஃபுல்லாகும். லைஃப்பில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும், நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் உங்களுடைய எண்ணங்கள், சிந்தனைகள் தெளிவாக இருக்கணும். சனினாலே கன்ஃபியூஸ், தேவையில்லாத குழப்பங்கள் வேண்டாம். ஸோ இந்த வாழ்க்கையில் உங்களுடைய எய்ம் என்ன, அதை எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போகிறது, உங்களுடைய லைஃப்பில் உங்களுக்கான ப்ராஜெக்ட் என்ன, அந்த ப்ராஜெக்டை எப்படி ஃபுல்ஃபில் பண்ணுறது, இந்த பிளானிங்கை இப்போ பண்ணுங்கள். கிரக நிலைகள் எந்த மாதம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. வாழ்க்கையில் நமக்கு எப்போயெல்லாம் கிரகங்கள் சாதகமாக இருக்கோ அப்போயெல்லாம் நம்ம வேகமாக மூவ் ஆகணும். அப்படி மூவ் ஆனால் மட்டும்தான் நம்ம வெற்றி பெற முடியும். இந்த மாதம் அதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு கிரக ரீதியாக நிறைய இருக்குது. குறிப்பாக உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல சனி பகவான் வக்கரகதியில் இருக்கிறனால ஃபஸ்ட்டு இந்த மாதம் உங்களுடைய சோம்பேறித்தனத்தை விடுங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே நாளைக்குன்னு போஸ்ட்போன் பண்ணாதீங்க. உடனே இப்பயே அப்போயே உடனே செய்யுங்க. கண்டிப்பாக நீங்கள் வெற்றி அடைவீங்க. இந்த மாதத்தில் யாரையெல்லாம் நம்பி இருக்கீங்களோ அவங்க ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு சாதகமாக இருப்பார்கள். அது மட்டுமல்ல, இந்த மாதம் ரொம்ப நாளாக நீங்கள் வந்து வீடு விற்காமல் இருக்குது, இடம் விற்காமல் இருக்குது, நம்முடைய ப்ராப்பர்ட்டி சேலாகாமல் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு நல்ல ஒரு விலைக்கு போவதற்கான வாய்ப்புகள், பேச்சுவார்த்தைகள், அக்ரிமெண்ட் போடுறதுக்கான சூழ்நிலைகள் இது எல்லாமே நிறைய உண்டு. இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் யாரெல்லாம் வீடு மாறணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஆனி மாதமாக இருந்தால் கூட வீடு மாற்றங்கள், இடமாற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு நிறைய உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் எஃபர்ட் எடுத்து பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் சக்ஸஸ் பண்ணுறதுக்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் இருக்குது. யாரை நம்பி இருக்கீங்களோ அவங்க ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு ஃபேவரபுளாக இந்த மாதம் செயல்படுவார்கள். வாழ்க்கையில் உங்களுக்கு எப்போயெல்லாம் பிரச்சனைகள் இருக்கோ அந்த பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் விடுபடுவதற்கான வாய்ப்பு இந்த மாதம் நிறைய இருக்குது. ஆக யாராவது ஒருத்தவங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கான சூழ்நிலைகள் இருக்குது. இதெல்லாமே இந்த மாதம் உண்டு. ஆக எந்த அளவுக்கு நீங்கள் எஃபர்ட் எடுத்து பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் இந்த முன்னேற்றத்தில் நீங்கள் அடையக்கூடிய லட்சியத்தில் கண்டிப்பாக கிரக நிலைகள் உங்களுக்கு இந்த மாதம் சாதகமாக இருக்குதுன்னு தான் சொல்லணும். ஸோ இந்த மாதம் நீங்கள் ஏதாவது உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா உங்களோட ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த சேல்ஸ் இருக்க ஒழிய பட் லாபம் குறைவாக இருக்குது. நீங்கள் ஏதாவது விவசாயம் சார்ந்த துறைகளில் இருக்கீங்கன்னா அது ஓரளவுக்கு மகசூல் லாபத்தை உங்களுக்கு கொடுக்கும். ஸோ இந்த மாதம் நீங்கள் அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. இந்த மாதம் நீங்கள் பெரிய லெவலில் ஷேர்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, ட்ரேடிங் பண்ணுறது, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறது, மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, கோல்டு பாண்டு வாங்குறது, டிஜிட்டல் கரன்சியில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, லாட்ரியில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது எல்லாமே அடக்கி வாசிங்க. எல்லாமே லாபம் வர்ற மாதிரி ஒரு தோற்றம், எதுவுமே நமக்கு சுமாராக தான் இந்த மாதம் இருக்கும். அதனால் இந்த மாதத்தில் இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது கொஞ்சம் சுமாராக இருக்குது. நார்மலான இன்வெஸ்ட்மெண்ட்டு ரொட்டீன் லைஃப்பில் என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதை மட்டும் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதம் நீங்கள் ஏதாவது கலைத்துறையில் இருந்தீங்கன்னா நல்ல ஒரு புகழ், அந்தஸ்து, கௌரவம் உங்களுக்கு கிடைக்கும். பொருளாதாரம் சுமாராக தான் உங்களுக்கு இருக்கும். நீங்கள் ஏதாவது அரசியல் சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா உங்களுடைய அரசியல் வாழ்க்கை ஏற்றம் மிகுந்ததாக இருக்கும். உங்களுக்கு பப்ளிக் ரிலேஷன்ஷிப் நல்லா இருக்கும், பாப்புலாரிட்டி இருக்குது. நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருந்தீங்கன்னா அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் கிடைக்கும். கவர்மெண்ட் ரெகக்னைஸ் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய ப்ரொஃபஷன் எப்படி இருக்குது, ஜாப் எப்படி இருக்குது, கரியர் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். ஸோ நீங்கள் ஐடியலாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஏதாவது ஒரு ஜாப், வேலை, வருமானம், சம்பாத்தியம் இருக்குது. ஏன்னா உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கார். ஆனாலும் மற்ற கிரகங்கள் உங்களுக்கு வேலையை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஸோ நீங்கள் உங்கள் கூட வேலை பார்க்கக்கூடிய கொலீக்ஸில் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். இல்லைன்னா அவர்களால் நமக்கு பிரச்சனை, சுப்பீரியரால் பிரச்சனை, இப்படி ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இந்த மாதம் நம்முடைய கரியரில் உங்களுக்கு ஒரு பக்கம் நன்மை, அவர்களால் ஒரு பக்கம் பிரச்சனை, போத்தார் சைடு ரெண்டுமே இந்த மாதம் கலந்து இருக்குது. அதனால் வேலையில் எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் எஃபர்ட் எடுத்து பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு மதிப்பு மரியாதை கூடும், உங்களுக்கு கௌரவம் அந்தஸ்து கூடும். இல்லைன்னா ப்ரொமோஷனோ இன்க்ரிமெண்ட்டோ ஏற்படுறதில்ல அல்லது எதிர்பார்க்கலாம் நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது, தடை இருக்குது. இதெல்லாமே நீங்கள் முக்கியமாக ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயமா இருக்குது. இந்த மாதத்தில் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் கவனம் செலுத்துங்க. யாருக்கெல்லாம் விஷனில் ப்ராப்ளம் இருக்குது, முகம் சம்மந்தப்பட்ட பற்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ப்ராப்ளங்கள் ஏற்பட்டு விலகும். அதுலேயும் குறிப்பாக டயபெட்டிக், ஒபிசிட்டி இருக்கிறவங்க, தைராய்டு ப்ராப்ளம் இருக்கிறவங்கெல்லாம் ஹெல்த்தில் ரொம்ப ரொம்ப கவனம். அது இல்லாமல் இந்த மாதம் முழுவதுமே யாரெல்லாம் நுரையீரல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறவங்கெல்லாம் ரொம்ப ரொம்ப கவனமாக நீங்கள் இருக்கணும். உடல் ஆரோக்கியத்தில் சின்ன பிரச்சனைனாலும் நல்லா டாக்டரை கவனித்து பார்க்கணும். இது ரொம்ப முக்கியம். சொந்த பிஸ்னஸ் எப்படி இருக்குது இந்த மாதம்? ஓரளவுக்கு பரவாயில்ல. ஆனாலும் கூட உங்களுக்கு தொழில் தகராறு, தொழில் நிச்சயமற்ற தன்மை, வருமானங்கள் இருக்குது, தொழில் விட்டு விட்டு நடக்கும். ஸோ உங்களுடைய மன வாழ்க்கை எப்படி இருக்குன்னா சுமாராக இருக்குது. ஸோ இந்த மேரிட்டல் லைஃப்பை பொறுத்த வரைக்கும் அவ்வளோ தூரத்துக்கு சிறப்பாக இந்த மாதம் உங்களுக்கு இல்லை. உங்களுடைய குழந்தைகள் இருந்தால் குழந்தைகளுக்காக நிறைய செலவு பண்ண வேண்டிய மாதமாக இது இருக்குது. ஸோ குடும்பத்தில் ஏதாவது ஒரு புது வரவு வருவதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகளும் இந்த மாதம் உண்டு. ரொம்ப நாளாக குடும்பத்தில் சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் நடக்காமல் இருந்தால் இந்த மாதம் குடும்பத்தில் அது நடக்கும். நீங்களும் ஏதோ ஒரு சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலைகள் இருக்குது. நீங்கள் ஃபர்தராக ஏதாவது ஹையர் ஸ்டடி பண்ணுறதா இருந்தால் பண்ணுங்கள். அதுலேயுமே ஒரு சின்ன பிரேக் ஏற்பட்டு ஹையர் எஜுகேஷன் தொடரும். ஒரு லாங் ஜேர்னி போகணுன்னு ஆசைப்பட்றவங்களுக்கும் ஒரு சின்ன பிரேக் ஏற்பட்டு உங்களுடைய ஜேர்னி தொடர்வதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. நான் பாஸ்போர்ட்டுக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், வீசாக்கு அப்ளை பண்ணிவிட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கேங்கிறவங்க வருவதில் சின்ன சின்ன தடைகள் இருக்குது. இந்த மாதத்தில் எது எப்படி இருந்தாலும் ஒரு பக்கம் உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ் கூடும். நாங்கள் ஃபர்தராக நீங்கள் ஏதாவது ரிசர்ச் பண்ணுறீங்க அல்லது பிஹெச்டி பண்ணுறவங்க தாராளமாக பண்ணலாம். ஏற்கனவே பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் பாஸ் பண்ணுவீங்க. நீங்கள் பிஆருக்கோ க்ரீன் கார்டுக்கோ சிட்டிசன்ஷிப்புக்கோ அப்ளை பண்ணிவிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக இந்த மாதம் அதெல்லாமே வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. யாரெல்லாம் அப்ராடுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். குறிப்பாக ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணுறவங்களுக்கு அதுக்கான சோர்சஸ் இருக்குது. நான் வந்து எஜுகேஷனுக்காக அதர் ஸ்டேட்டோ அதர் கண்ட்ரியோ அப்ராடுக்கோ ட்ரை பண்ணுறேன் அப்படிங்கிறவங்க அதற்கான சோர்சஸ் இந்த மாதம் நிறையவே உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் ஒரு பக்கம் முயற்சி, இன்னொரு பக்கம் அதில் நிறைய ஸ்ட்ரகிள், இப்படி கலந்து கலந்து இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. நீங்கள் வந்து ஒன்றுக்கு மேற்பட்ட பிஸ்னஸ் பண்ணுறவங்க அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில் பண்ணிட்டுறவங்கெல்லாம் பொறுமையாக இருங்க. எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட் பண்ணுறவங்கெல்லாம் பிஸ்னஸில் பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம். எல்லாமே லாபகரமாக இருக்கிற மாதிரி இருக்கும், பட் சுமாராக இருக்குது. உங்களுடைய மேரிட்டு லைஃப்பை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு மகிழ்ச்சி சந்தோஷகரமாக இருக்கும். ஸோ இன்னொரு பக்கம் உங்களுக்கு அன்சாட்டிஸ்ஃபைட் மேரிட் லைஃபாக இருக்கும். ரெண்டுமே இந்த மாதம் கலந்து கலந்து உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி உங்களுக்கு குறைவாக இருக்கும். ஸோ உங்களுடைய இம்யூனிட்டி பவரை கூட்டுங்க, இது ரொம்ப முக்கியம். ஸோ இந்த மாதம் முழுவதுமே எங்கெல்லாம் பெருமாள் ஸ்தலங்கள் இருக்கோ அங்கெல்லாம் பெருமாளுடைய வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியமாக பண்ணிட்டு வாங்க. நீங்கள் இருக்கக்கூடிய பக்கத்தில் இருக்கக்கூடிய சித்தர்களுடைய ஜீவ சமாதி உங்கள் ஊருக்கு பக்கத்தில் இருந்தால் தரிசனம் பண்ணுங்கள். இதெல்லாம் ரொம்ப முக்கியம். எல்லாவற்றுக்கும் மேலாக நீங்கள் தொடர்ச்சியாக ஆஞ்சநேயரை தரிசனம் பண்ணுங்கள். பைரவருடைய வழிபாடை பெரிய லெவலில் அதிகப்படுத்துங்க. ஒரு சில கெடுபலங்கள் உங்களுக்கு குறையும். இறை அருளாலும் கிரகங்களாலும் உங்களுக்கு நற்பலன்கள் ஏற்படும். நன்றி, வணக்கம்.